யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்னதில் புரிதல் இருக்குங்க. இப்போ அந்த புரிதலோடு தான் நம்ம வெளி செயலுக்கு நம்ம இது பண்ணுறோம். ஆனால் புறச்சூழல்கள்னால நம்ம சில டைம் ஈஸியாக எஃபெக்ட் ஆயிரும் இல்லைங்களா? இப்போ நம்ம ஒன்றுமே பேச தேவையில்லை, நம்ம அவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணல, எல்லாமே நல்லா தான் நடந்துகிட்ருக்கு. பட் சில மனிதர்கள், சில சூழ்நிலைகள், நம்ம அங்கே போக வேண்டிய ஒரு கட்டாயம்னு வைங்க. நம்ம சர்க்கிளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நம்ம நம்மளோட சர்க்கிளை விட்டு பிற மனிதர்கள் இல்லைன்னா பிற சூழ்நிலைகள் நம்ம போகும்போது நம்ம அறியாமலேயே நம்ம டவுன் ஆயிடுறோம். அங்கே வந்து நான் ஒரு பயம் கிடையாது, எந்த இமோஷன்ஸுமே கிடையாது, பயம் வரல, ஒன்றுமே வரல. ஆனால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பயங்கர டவுன் ஆயிடுறோம். பட் அந்த அதில் வந்து நம்ம யாரை ப்ளேம் பண்ணணும்னு தெரில, ஒன்றும் பண்ணணும்னே தெரில. மைண்டே சில டைம் ஆஃப் ஆயிடுது. சில டைம் அந்த யோசிக்கணுன்ற அந்த கெப்பாபிலிட்டி இருக்குது இல்லைங்களா? அந்த சிந்திச்சு செயல் பண்ண, ஆ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு நெக்ஸ்ட்டுன்ற அந்த ஆப்ஷனுக்கே அந்த ஒரு திங்கிங் தேவைப்படுது பார்த்தீங்களா? சில டைம் அதே ஆஃப் ஆயிடுது. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு அந் அந்த டைமில் நம்ம ஆற்றலே கிடையாது. அப்போ அந்த ஒரு இதுக்கு நம்ம என்ன சொல்ல வரீங்க?
அது மனம் அப்படிங்கிறதே, மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறதே வந்து ஒரு பிரதிபலிப்பு தான். அந்த பிரதிபலிப்புங்கிறது புறத்தை வந்து உள்ள பிரதிபலிக்குது. மனசுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி சொல்லுவாங்க. வெளியில் இருக்கிற சூழ்நிலையை உள்ள பிரதிபலிக்குது. நீங்கள் உங்கள் சர்க்கிளில் உங்கள் நண்பர்களோடு இருக்கும்போது உற்சாகமாக இருப்பீங்க,
ஆமாங்க,
லைக் மைண்டட் பீப்புள் ஒன்றா இருக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அதை பார்க்கும்போது அது பிரதிபலிப்பு உள்ள மகிழ்ச்சியை கொடுக்குது. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் சம்பந்தம் இல்லாத ஒரு புது சூழல், எல்லாமே புதியவர்கள், அங்கே வந்து அது பிரதிபலிச்சு என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு ஒரு சோர்வையும் ஒரு டல்னஸையும் கொடுக்குது.
ஆமாங்க,
இது ஒரு பிரதிபலிப்பு தான். அதுவும் இயற்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க.
ஆமாம்.
நீங்கள் எப்போ இது இயற்கை தானே, இது வந்து நீங்கள் கொண்டு இல்லை, புறத்தில் நடக்கிறது இந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி உள்ளே வந்து எண்ணங்களாக பிரதிபலிக்குது. ஒன்று இங்கே என்ன டல்லாக இருக்கே, ஒன்று இது இது இயற்கை தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போ தான் உங்கள் கவனம் வெளியே வரும். இப்போ இவங்ககிட்ட என்ன பேசலாம், எப்படி இவங்களை டீல் பண்ணலாம் அப்படிங்கிறது எப்போ வரும்னா, நீங்கள் எப்போ உள்ள வந்து இது இயற்கை தான் எடுத்துகிட்டு நமக்கு அங்கே வேலை இல்லை, பிரதிபலிப்பு நம்ம மாற்ற முடியுமா? பிரதிபலிப்புக்கான காரணியை வேணால் நம்ம மாற்றலாம். இது பிரதிபலிப்பு இயற்கை தான் எடுத்துக்கிட்டு வெளியே பாருங்கள், அவங்க அவங்க யார், எந்த மாதிரி ஆளுங்க, அப்போ தான் அவங்கள வாட்ச் பண்ண ஆரம்பிப்பீங்க. எங்கேருந்து வந்திருக்காங்க, இவங்களோட நட்பு வச்சுக்கிறது நல்லதா, அது புது நட்புகள் கூட உருவாகலாம், இல்லை அவங்க மோசமானவங்களாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கலாம்னு பார்க்கலாம். எல்லாமே நீங்கள் செயல்படுறதுக்கு உங்களுக்கு உதவிக்காக தான் அந்த எண்ணமே அப்படி வருது. அப்படி ஒரு டல்னஸ் கூட தேவையானது தான். எது வருதோ அது இயற்கையானது தான். அது மனசுங்கிறதே புறத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி தான். பிரதிபலிப்பை மாற்ற வேண்டிய அவசியம் நமக்கு கிடையவே கிடையாது.
நீங்கள் அது இது இயற்கை தான் எடுத்துங்க. அப்படி வந்துட்டா எதுவுமே அது வரது இயற்கை தான் எடுத்துட்டீங்கன்னா அதுவுமே நிற்காது, அதுவும் மாறிட்டே தான் இருக்கும். நம்ம எப்போ வந்து இதில் ஒரு விருப்பு வெறுப்பு காட்டுறோமோ அப்போ தான் அது அது வந்து தங்கு தங்க ஆரம்பிச்சிடுது. நம்ம அங்கே வந்து விருப்பு வெறுப்பே காட்டாது, உள்ளே வர்றது இயற்கைன்னு எடுத்துங்க, மாறிடும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.